மூணாருக்கு ரெண்டு நாள் ட்ரிப் ஒன்று போட்டு பன்னெண்டு இடங்கள் சுத்தி பார்க்க போறோம். பாக்குறதுக்கு புதுமையான இடம். அத்துவான காட்டுக்குள்ள ஒரு மண்டை ஓடு, அதுக்குள்ள த்ரில்லிங்கா எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி ஒரு குகை. குணா கேவ் மாதிரியே இதுவும் த்ரில்லிங்கான ஒரு கேவ். அரை கிலோமீட்டருக்கு மேல இருக்கு. போடிமேட்ல இருந்து மூணாறு போற இந்த ரோடு உலக புகழ் பெற்றது. எங்க பார்த்தாலும் டீ எஸ்டேட், மவுண்டன் வியூ, மிஸ்ட்னு சும்மா ஜம்முன்னு இருக்கும். ஒரு குகைக்குள்ள கட்டில போட்டு தங்கி படுத்து பாத்துருக்கீங்களா? வாங்க நாம படுப்போம். ஃபேமிலியா இல்ல பேச்சுலர்ஸா வரீங்களா? மூணாறுல தங்குறதுக்கு நல்ல இடம் வேணுமா? கிளீனா இருக்கும். ஸ்டேனா நான் ஒரு மவுண்டன் வியூவா பார்த்த மாதிரி தாண்டா தங்குவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த ஸ்டே பெஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, இங்கேயே நல்ல மெயின்டனோட ஸ்விம்மிங் பூலும் இருக்கு. எங்களுக்கு ஸ்விம்மிங் பூல்லாம் வேணாம் ப்ரோ, எங்களுக்கு நேச்சரா தண்ணி விழுகிற மாதிரி ஒரு இடம் வேணும் அப்படின்னா அதுக்கும் மூணார்ல நிறைய ஃபால்ஸ் இருக்கு. போட்டிங், ஜிப் லைன், நல்லா அட்வென்ச்சர் பார்க்கும் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிருக்கோம். மூணாறு இப்ப எப்படி இருக்கு, போலாமா, எங்க தங்கலாம், எங்கெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு டீட்டெயிலா சொல்லியிருக்கிறேன். வாங்க முழு வீடியோவையும் பார்க்கலாம். நாங்க போட்ட பட்ஜெட் ரெண்டு நாளைக்கு ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய். பைக்கோட பெட்ரோலுக்கு ஒரு ஆளுக்கு அறுநூறு ரூபான்னு ஷேர் பண்ணிருக்கோம். மூணாருக்கு ஒரு ரோட் ட்ரிப் போடுறீங்க அப்படின்னாலே தேனி போடி வழியா நீங்க மூணாறு போறது தான் பெஸ்டான ரூட். நாங்க மதுரையில இருந்து வந்திருக்கிறோம். சில கேரளா பசங்களே இந்த ரோட தான் மூணாருக்கு போறதுக்கு யூஸ் பண்றாங்க. ஏன்னா போடிமெட்டோட அந்த ஹேர்பின் பெண்டும் அந்த மவுண்டன் வியூவும் பாக்குறதுக்கு அமேசிங்கா இருக்கும். போடியில இருந்து போடிமெட்டு போற அந்த ஹில் ஸ்டேஷன்லயே புலியூத்து அருவி அப்படின்னு ஒரு ஃபால்ஸ் இருக்கு. பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். நின்னு பார்த்துட்டு போங்க. இங்க நீங்க தாராளமா குளிக்கலாம். இங்க குளிச்சுட்டு கூட போடிமெட்டை நோக்கி நீங்க போலாம். போடிமெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பாண்டி ஹோட்டல்ல தான் சாப்பாடு நல்லா இருக்கும். கூட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு ஆளுக்கு அறுபது ரூபாய்க்கு சாப்பிட்டுருக்கோம். போடிமெட்ல இருந்து நீங்க போற வழி எல்லாமே சூப்பரா இருக்கும். அதுல நீங்க முத பார்க்க வேண்டியது இந்த யானை இறங்கல் டேமோட வியூ பாயிண்ட் தான். இந்த இடம் பாக்குறதுக்கு நல்லா இருந்தாலும் நம்மளோட லொகேஷன் லிஸ்ட்ல இந்த இடம் இல்லவே இல்லை. சோ போகும்போது சும்மா ஜஸ்ட் பார்த்துட்டு போங்க. அடுத்து ஒரு இடம் இருக்கு, அதுதான் தரமா இருக்கும். போற வழியிலேயே இதை நாங்க நோட் பண்ணியிருந்தோம். இந்த மிஸ்ட் எப்படி அந்த மவுண்டன்ல இருந்து வளைவா போகுது பாருங்களேன், பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருந்துச்சு. மூணாருக்கு போற வழியில இருக்கிற இந்த ரோட் ட்ரிப் ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு இடங்களையும் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே போலாம்.
நம்மளோட மூணார் ட்ரிப்ல இதாங்க ஃபர்ஸ்ட் லொகேஷன், யானை இறங்கல் டேமோட வியூ பாயிண்ட் தான். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன் இந்த வியூ பாயிண்ட்.
இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லொகேஷன். ஏன்னா இதுதான் பெஸ்டா இருக்கும். ரொம்ப பாக்குறதுக்கு அந்த வியூ நல்லா இருக்கும். அந்த மிஸ்ட் எல்லாம் இறங்கி வரும்போது ஐயோ அல்டிமேட்டா இருக்கும் இந்த இடம். இந்த இடம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய இடம் சன்செட் வியூ பாயிண்ட். நீங்க மேப்ல சன்செட் வியூ பாயிண்ட்னு அடிச்சாலே இந்த இடம் வந்துடும். ஒரு ஹேர்பின் பெண்ட் ஓரமா இந்த லொகேஷன் அழகா பாக்குறது தெரியும். அந்த மவுண்டன் வியூ நல்லா இருக்கும். பட் வந்து இப்ப மிஸ்ட் நிறைய இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் தெரியல.
ரெண்டாவது லொகேஷன் பெரிய கனல் வாட்டர் ஃபால்ஸ் தான்.
இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்க தான் முடியும், குளிக்க முடியாது. ஆனா இங்க சோளக்கதிர் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். டீ, காஃபி, அன்னாச்சி பழம் எல்லாம் கிடைக்கும், சாப்பிடுங்க. இந்த ஃபால்ஸை பார்த்துட்டே சாப்பிடுறது ஒரு தனி ரசனையா இருக்கும். இப்போ நம்ம கேப் ரோட நெருங்கிட்டோம். போற வழியிலேயே அங்கங்க கொஞ்சம் நிலச்சரிவுலாம் இருக்கும். இந்த கேப் ரோட்ல எப்பவுமே பெரும்பாலான பகுதி நிலச்சரிவுலயே இருக்கும். கேப் ரோடு வந்துட்டாலே கல் எதுவும் உருண்டு வருதா, பாறாங்கல் எதுவும் கிடக்கா ரோட்லன்னு பார்த்து போங்க.
மூணாவது லொகேஷன் இந்த கேப் ரோடு தாங்க. கேப் ரோட்ல இருந்து ஒரு சைடு பாத்தீங்கன்னா நல்லா மவுண்டன் வியூ தெரியும். பட் இப்போ ரொம்ப மிஸ்டா இருக்கிறதுனால ஒண்ணுமே தெரியல. பட் வந்து இந்த மிஸ்டை அனுபவிக்கிறதுக்காக தான் நீங்க கேப் ரோடுக்கு வரணும். கேப் ரோட்ல மேக்ஸிமம் எப்பயுமே மிஸ்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் அனுபவிச்சிருங்க.
இவ்வளோ மிஸ்டை இந்த கேப் ரோட்ல நீங்க பார்த்ததும் உங்களுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்மளோட நாலாவது லொகேஷன் கேப் ரோடுக்கு அடுத்ததா இருக்கிற இந்த கல்லன் கேவ் தான். முன்னாடி காலத்துல இந்த இடத்துல வந்து ஒரு வண்டி பாதை தான் இருக்கு. இந்த குகையெல்லாம் மறைஞ்சிருக்கும். அப்போ இந்த குகையில ஒரு திருடன் உட்காந்துட்டு இந்த வர்ற போற ஆள்கிட்ட எல்லாம் நகை பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சதா சொல்றாங்க. அப்படி கொள்ளையடிச்ச பணத்துல அவரோட சொந்த ஊருக்கு நல்லது பண்ணாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த இடங்கள்லாம் நீங்க பைக்கு, வேனு, கார்னு எதுல போனாலும் ரோட்டுக்கிட்டே நிப்பாட்டிட்டு ஃப்ரீயாவே பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க போற வழியில இந்த மாதிரி நிறைய எஸ்டேட் வியூ இருக்கும் அப்படின்னு நின்று பார்த்துக்கிட்டே போகலாம். எப்பயுமே இந்த இடங்கள்லாம் கிரீனிஷா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இடம் ட்ரெக்கிங் பாயிண்ட். சில பேருக்கு மலை ஏறுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த சொக்கரமுடி வியூ பாயிண்ட் ரொம்ப தரமா இருக்கும். ஒரு மவுண்டன்ல ஏறி தான் இந்த வியூ பாயிண்ட்டுக்கு பார்க்க வேண்டியது இருக்கும்.
அஞ்சாவது லொகேஷன் சொக்கரமுடி வியூ பாயிண்ட் தாங்க. இந்த வழியா அப்படியே ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து அந்த மலை உச்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மிஸ்ட் அப்படியே நம்ம மேலே உரசிட்டு போகும். அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஸ்ட் எல்லாம் உங்க கீழே இருக்குங்க. அதுதான் சொக்கரமுடி வியூ பாயிண்டோட ஒரு அருமையான ஒரு வைபு. ஸோ வந்து அது போ அதை நீங்கள் அடையணும் அப்படின்னா மூணு கிலோமீட்டர் நீங்கள் இங்கே நடந்து தான் போகணும். அதுவும் இல்லாமல் ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா கேட்குறாங்க.
இந்த சொக்கரமுடி மவுண்டன்ல ஏறுறதுக்குன்னே ஒரு நாள் உங்களுக்கு வேணும். ஸோ நீங்க போறவங்க போகலாம்.
நம்மளோட ஆறாவது லொக்கேஷன் இந்த லாக் ஹார்ட் எஸ்டேட் தாங்க. உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் உண்டு. பட் வந்து உள்ளெல்லாம் நீங்கள் போக வேண்டாம், அந்தளவு ஒர்த் இல்லை. நீங்கள் வெளியில இருந்து எப்படியோ ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. அப்புறமா நீங்கள் அங்கே மேலே பார்க்குறீங்கல்ல, அதுதான் சொக்கரமுடி வியூ பாயிண்ட். அங்கே தான் நான் சொன்ன அஞ்சாவது லொக்கேஷன் இருக்குது. மேலே போய் ஏறி போகணும். பட் வயசானவங்க கிட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா அது வேண்டாம். நீங்கள் இப்படியே லாக் ஹார்ட் பார்த்துட்டு அப்படியே மூணாறு நோக்கி நீங்கள் போகலாம்.
இந்த எஸ்டேட்டுக்கு உள்ள போறதுக்கு ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாய் எப்படியும் வாங்குவாங்க. ஸோ அது வந்து நீங்க போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போங்க. இந்த எஸ்டேட்டுக்குள்ள போய் எடுக்கிற போட்டோஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இவ்வளவு நேரம் இயற்கை படைச்சதை பார்த்தோம். இப்ப மனுஷன் படைச்ச ஒரு கொடூரமான படைப்பு இந்த டோல்கேட்டு தான். இதையும் பார்த்துக்கோங்க. இயற்கைக்கும் சாமானிய மனுஷனுக்கும் தொல்லையை கொடுக்குற இந்த டோல்கேட்டை விட்டு தாண்டி போனோம் அப்படின்னா மூணாறு கிட்ட நெருங்கிருவோம். அதுல இந்த அழகான வியூ பாயிண்டா பார்க்கலாம். உள்ள இறங்கி போறதுக்கு அனுமதி இல்லை. ஸோ நீங்க இங்க இருந்தா போட்டோ எடுத்தாகணும்.
நம்மளோட ஏழாவது லொக்கேஷன் இந்த ஃபோட்டோ பாயிண்ட் தான். இந்த இடம் வந்துட்டாலே நமக்கு மூணாறு வந்துட்டோம் அப்படின்றதான் அர்த்தம். ஏன்னா மூணாருக்கு ஒட்டி தான் இந்த இடம் இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இங்க இருந்து ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க.
மூணார்ல இருக்க டபுள் டக்கர் பஸ்ல இந்த லொகேஷனை தான் உங்களுக்கு காமிப்பாங்க. நான் இப்ப காமிச்சேன் இல்லைங்களா, இந்த லொகேஷன் தான் பாப்பீங்க. ஸோ இதுக்காக அந்த வண்டியில நீங்க போக வேண்டாம்.
நம்மளோட எட்டாவது லொக்கேஷன் இந்த பொட்டானிக்கல் கார்டன் தாங்க. பட் வந்து இது நூறுரூபாய் என்ட்ரி டிக்கெட் ரொம்ப ஜாஸ்தி ப்ரைஸாக இருக்குது. ஸோ நீங்கள் குரூப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ கப்புள்ஸாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. பொட்டானிக்கல் கார்டன் வேண்டாம், இந்த மாதிரி செடி கொடிலாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னா இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. நம்ம ஃபால்ஸ்லாம் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து அந்த இடங்களுக்கெல்லாம் போக போகிறோம்.
கப்புள்ஸா இல்ல கிட்ஸோட வந்தீங்க அப்படின்னா நைட் இந்த பார்க் வந்து ரொம்ப ஒர்த்தபிளா இருக்கும், வந்து பாருங்க. இப்போ மூணார்ல நம்ம நிறைய இடங்கள் பார்த்துட்டோம். இதுக்கு மேலேயும் பாக்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. பட் இப்போ நம்ம ரெசார்ட்டுக்கு போக வேண்டிய டைம் வந்துருச்சு. மூணார்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி தான் நம்ம ரூம் புக் பண்ணிருக்கிறோம். ஏன்னா இங்க தான் கொஞ்சம் நெருக்கடி இல்லாம ஃப்ரீயா இருக்கும். நம்ம ரெசார்ட்டுக்கு போற வழியிலேயே அழகான மவுண்டன் வியூ இருக்கு. நம்ம ரெசார்ட்டோட பில்டிங் ரொம்பவே நீட்டா இருக்கும். உள்ள ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப கிளீனா இருக்கும். நல்லா காட்டுக்குள்ள அழகான இடத்துல இந்த ரெசார்ட் இருக்கு. உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல இங்க இருக்கிற ரூமோட ஸ்பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. உள்ள போனோம் அப்படின்னா அந்த பெட்டா இருக்கட்டும், பெட்ஷீட்டா இருக்கட்டும், ரொம்ப கிளீனா இருக்கு. மேல வந்து ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க, லைட் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. அது கொஞ்சம் லக்ஸுரியா இருக்கு.
டிவி, ஒய்ஃபை, கெட்டில்னு எல்லா ஸ்பெசிலிட்டியுமே இருக்கு. இந்த பால்கனி வியூ ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு. பால்கனியே நம்ம உட்காந்து ரசிக்கிற மாதிரியே இருக்கு. இங்க இருக்கிற எல்லா ரூமுக்குமே பால்கனி இருக்கிறதுனால உங்களோட ஸ்டே ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். இந்த இடங்கள்ல அடிக்கடி அந்த மிஸ்ட் வந்து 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 போகும். அதை இருந்து வேடிக்கை பார்க்கறதே ஒரு தனி ஃபீலா இருக்கும். இங்க இருக்க ஸ்விம்மிங் பூல் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆப்போசிட்ல அந்த ஏலக்காய் தோட்டம் இருக்கிறதுனால பாக்குறதுக்கு நல்ல லக்ஸுரியா இருக்கு. இந்த டிபி ரெசார்ட்ல எனக்கு பிடிச்சதே இந்த ஸ்விம்மிங் பூல் தான். நல்லா இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணலாம் பசங்களா வந்தா. இந்த ஸ்டேல நாங்க மூணு பேர் ஒரு ரூம்ல தங்கியிருக்கிறோம். ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் இன்க்ளூடிங் பிரேக்ஃபாஸ்டோட ஆயிருக்கு.
இப்போ நம்ம பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். பிரியாணி எப்படி இருக்கு அப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
டின்னருக்கு biryani, night chicken rice, tea அப்படின்னு ஒரு ஆளுக்கு நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் நாங்க செலவு பண்ணியிருக்கிறோம். சாப்பாடெல்லாம் ஒரு குறையும் சொல்ல முடியல, நல்ல டேஸ்டாவே இருக்கு. இங்க இருக்க ரூம்ஸும் ரொம்ப கிளீனா இருக்கு. மூணாரை பொறுத்த வரைக்கும் ஸ்விம்மிங் பூலோட ஒரு ரெசார்ட் கிடைக்குது அப்படின்றது ரொம்ப காஸ்ட்லியான விஷயம். பட் இந்த ரெசார்ட் வந்து கொஞ்சம் பட்ஜெட்டா இருக்கு. நீங்க ஒருவேளை வேன்ல வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு up and down pickup drop பண்றாங்க. இந்த டிபி ரெசார்ட்ல நீங்களும் புக் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தர்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ட்ரோன் ஷாட்ல இந்த ஸ்விம்மிங் பூல் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். நீங்க குரூப்பா வந்தீங்கன்னா Benny planet சேனலை பார்த்து தான் வர்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ரேட் வந்து குறைப்பாங்க. இப்போ சாயங்காலம் நாலு மணி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டே பக்கத்துலயே பாக்குறதுக்கு ரெண்டு அழகான இடங்கள் இருக்கு. அதைத்தான் இப்போ பார்க்க போறோம். டிபி ரெசார்ட்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல செகண்ட் மைல் வியூ பாயிண்ட் அப்படின்னு ஒரு அழகான இடம் இருக்கும். சாயங்காலம் ஆச்சுன்னா ரூம்லயே உட்காந்துட்டு இருக்காதீங்க. மூணாறு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் சாயங்காலத்துல. இப்ப ரெண்டாவது லொகேஷனை பாக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். நம்ம டிபி ரிசார்ட்ல இருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர்ல அத்துக்காடுன்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. அதை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். போற வழியெல்லாம் என்ன அழகா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் நீங்க ஏர்லி மார்னிங் இல்லாட்டினா ஈவினிங் வந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
இதுதான் நம்மளோட ஒன்பதாவது லொகேஷன் அத்துக்காடு வாட்டர் ஃபால்ஸ். சும்மா தண்ணி இருந்து ஜில்லுன்னு செம்மையா வருது. அதுவும் இந்த மிஸ்டெல்லாம் இறங்கி வரும்போது பாக்குறதுக்கே வியூ ரொம்ப அமேசிங்கா இருக்கு. நீங்களே பாருங்க.
பக்கத்துல சேச்சியோட கடை ஒன்று இருக்கும். அந்த கடைக்கு போய் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் ஒரு டீ சொல்லுவாங்க. கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். பட் இங்க இருந்தா அந்த வியூ பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இங்க டீயை குடிச்சுக்கிட்டே இந்த ஃபால்ஸை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த இடத்துக்கு வேனு பஸ் எல்லாம் போகாது, காரு பைக் மட்டும் தான் போகும். இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. இந்த லைட்டிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஸ்விம்மிங் பூலை சாயந்தரத்துல பார்க்கும்போது அது ஒரு தனி அழகா இருக்கு. இந்த பில்டிங்கோட கீழேயே வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்கு. இங்க தான் நம்ம நைட்டு டின்னர் வந்து சாப்பிட்டோம். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டோம். அப்புறம் ஒரு கிரேவி மட்டும் வாங்கினோம். சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் தூங்கிட்டோம்.
காலையில எந்திரிச்சு வந்த உடனே இந்த பால்கனில இருந்து அந்த வியூ பார்த்தோங்க, செம்மையா இருக்கு. அந்த சன்ரைஸா இருக்கட்டும், அந்த மவுண்டனா இருக்கட்டும், பார்க்கறதுக்கு அருமையான வியூங்க.
காலையில ஆயிடுச்சு. ஸ்விம்மிங் பூலும் இருக்கு. விடுவோமா நாங்க? காலையிலேயே நல்லா குளிச்சாச்சு ஸ்விம்மிங் பூல்ல. காலையில பிரேக்ஃபாஸ்ட் பஃபட்ல வச்சிருந்தாங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
இந்த ஸ்டேலேயே பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர் போடுறதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட் இருக்குது. பட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழையாக இருந்ததுனால கேம்ப் ஃபயர் போட முடியல, அதனால் அந்த வீடியோ இல்லை. பட் மழை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கேம்ப் ஃபயர் போட்டு கொடுப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த இடம்லாம். இதான் ரம்புட்டானுங்க. அந்த பழம்லாம் பார்த்துருப்பீங்க, குற்றாலம் போனீங்கன்னா நிறைய விற்பாங்க அந்த பழம். நல்லாயிருக்கும், ரெட் கலரில் இருக்கிறோம். இந்த ரம்புட்டான் மரமும் இங்கே இருக்குது, காயெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது.
இந்த ஸ்விம்மிங் பூலை சுத்தி இருக்கக்கூடிய கார்டன் ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் இந்த ஏலக்காய் தோட்டம் இருக்கு பாருங்க, அல்டிமேட்டுங்க. உள்ள போய் ஒரு விசிட் அடிச்சு பார்க்கலாம். நீங்க உள்ள போய் நீங்க போட்டோ எடுத்து பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த ஏலக்காய் எப்படி விளையுது உருவாகுதுன்னு பார்க்கலாம். காலையில ரூமை செக் அவுட் பண்ணிட்டு நேரா நம்ம போக வேண்டிய இடம் ஒரு அட்வென்ச்சர் பார்க் தான். நம்ம ஸ்டேல இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். கையில ஒரு லேபிள ஒட்டிட்டு உள்ள நம்மளை அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
நம்மளோட பத்தாவது லொக்கேஷன் இதாங்க, இந்திரியா அட்வென்ச்சர் பார்க்குங்க. ஒரு ஆளுக்கு வந்து அறுநூறுபா என்ட்ரி ஃபீஸ் ஆகுது. உள்ள நிறைய ரைடு இருக்கு, கேவெல்லாம் பார்க்க போகிறோம், வாங்க போகலாம்.
இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்தே உங்களோட அட்வென்ச்சர் ஜோன் வந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா இறங்கி போற வழியே ரொம்ப டஃப்பா இருக்கும். குண்டானவங்க இறங்கி போக முடியாது, கிட்ஸ் எல்லாம் இறங்கி போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் இன்னொரு வழியும் இருக்கு. இந்த இறங்கி போற வழியே ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு. ஸோ அப்படியே இறங்கி போயிட்டு நாங்க மொத பார்க்க விரும்பின ஒரு இடம் அப்படின்னா அது கேவ் தான்.
இங்கே ஒரு கேவ் ரூமும் இருக்கு, அதையும் பார்க்க போகிறோம், வாங்க.
இங்க நீங்க தங்குறதுனாலும் தங்கிக்கலாம். உள்ளேயே பெட் எல்லாமே ஸ்டோன்ல தாங்க இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க.
பாக்குறதுக்கே இந்த ரூம் ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே இயற்கையாவே ஒரு கேவ்ல இருக்கு. இந்த மரத்தோட வேர்லாம் சைடு போயிருக்கு பாருங்களேன்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு பெரிய கேவ் இருக்குங்க. உள்ள அப்படியே அழகா போகலாம், ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு. அப்படியே நில்லு.
ஒரு இருநூறு மீட்டர் அப்படியே நம்ம குனிஞ்சு உள்ளேயே போக வேண்டியது இருக்கு. அப்படியே போனா இன்னொரு பக்கம் வந்துருது அந்த கேவுக்கு. ஸோ ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு. இந்த ரூம்ல ஸ்டே பண்றதும் த்ரில்லிங்கா இருக்கு. அந்த ஸ்டோன்லயே அந்த சேர்லாம் பண்ணிருக்கிறாங்க. நாங்க இந்த கேவை ரொம்ப அசால்ட்டா நினைச்சிட்டோம். இது இன்னொரு கேவ். உள்ளே தண்ணிலாம் போகுது பாருங்களேன். அப்படியே உள்ள ஃபால்ஸ் மாதிரி அப்படியே தண்ணி போய்கிட்டே இருக்கு. இது ரொம்ப கேஷுவலா நாங்க சின்னதா இருக்கும் அப்படின்னு எடை போட்டோம். ஆனா இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும் போல. அந்த அளவுக்கு உள்ள போய்கிட்டே தான் இருந்தோம். யாருக்கெல்லாம் உங்க ஒய்ஃபை பிடிக்கலையோ இந்த கேவ்ல கூட்டிட்டு போங்க, செம்ம ஃபன்னா இருக்கும். நீங்க பசங்களா போனாலும் சரி, இல்ல பொண்ணுங்களா போனாலும் சரி, டீமா போனீங்கன்னா சூப்பரா இருக்கும். இடையில ஒரே ஒரு வெளிச்சம் வந்துச்சு. சரி அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம். ஆனா இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். நாங்க நினைச்சோம் கேவோட என்ட்ரன்ஸ்லயே போட்டோ எடுத்துட்டு போயிடலான்னு. ஆனா உள்ளேயே கிலோமீட்டர் கணக்குல போகும்னு எங்களுக்கு தெரியாம போச்சு.
ஏய் போ போ போ. ஐயோ என்னடா
எங்க தலைக்கு மேல ஃபுல்லா வவ்வாலு பார்க்கவே அல்லு விட்டுருச்சு. அந்த குகையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் கையில இருந்த உயிர் எடுத்து பையில போட்டுக்கிட்டோம். இது ஒரு கேபிள் பிரிட்ஜுங்க. இங்க நடக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அப்புறமா ஜிப்லைனும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு இடத்துல நடக்க விடுவாங்க. அது ஒவ்வொரு இடமும் கால் வைக்கிற இடம்னா கொஞ்சம் விலகி விலகி வரும். ஸோ அது ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். வெறும் அறநூறு ரூபாய்க்கு இவ்வளவு விஷயங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா இது பெரிய விஷயம். ரொம்ப லென்த் இல்லைனாலும் இந்த ஜிப்லைனை வந்து நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா இருக்கு. ஸ்கை சைக்கிளிங்ல அப் அண்ட் டவுன் ரெண்டு ரைடுமே கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. இது ரொம்ப ஒர்த்தாவும் இருந்துச்சு. லேட்டஸ்டா ட்ரெண்டிங்ல இருக்கிற இந்த கிளாஸ் பிரிட்ஜும் இங்க இருக்கு. அதுவும் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆப்போசிட்ல மவுண்டன் வியூ. இங்க குரூப்பா வந்தீங்கன்னா அப்படியே எல்லாரும் சேர்ந்து பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடி குளிக்கிறதுக்கு வைப்பான இந்த இடம் இருக்கு. பட் நாங்க போகும்போது அத்தனை பேர் இல்லை, அதனால அதை ஆன் பண்ணல. சின்னதா ஒரு போட்டிங்கும் வச்சிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த இடங்கள்லாம் கிட்ஸுக்கும் கப்பல்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ரைடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு உடன் கிளாஸ் ரூம் இருந்துச்சு, அங்க போனோம். இங்க ரெஸ்ட் எடுக்கிறதுனா எடுக்கலாம். கீழே டீ காஃபி பிரெட் ஆம்லேட் எல்லாம் கிடைக்கும். அதை ஆர்டர் பண்ணிட்டு மேல நீங்க இங்க உட்காந்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இந்த இடமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. எல்லாமே இந்த ஸ்டோன் வச்சு இந்த கேவ் வச்சு தான் இந்த இடங்களே இருக்கு. நல்லா இருக்கு. இப்ப அடுத்ததான் நம்ம இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு போறோம். சுனையன் மக்கள் வாட்டர் ஃபால்ஸ் இந்த அட்வென்ச்சர் பார்க்ல இருந்து வெறும் மூன்றரை கிலோமீட்டர் தான். ஸோ நாங்க நேரா அங்க போயிட்டோம். ஆனா பைக்ல தான் போக முடியும், கார் போக முடியாது. நீங்க ஜீப் எடுத்துக்கோங்க. இங்க வர்றதுக்கெல்லாம் நம்ம ஸ்டேல இருந்து நீங்க ஜீப்பே கூட புக் பண்ணி வரலாம். பைக்ல வந்தா அப்படியே வந்துருங்க, இல்ல கார்ல வந்தா ஜீப் புக் பண்ணிடுங்க, அதுதான் பெட்டர். மழை காலங்கள்ல இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல தண்ணி வெள்ளமா போகும்.
இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் நம்மளோட லொகேஷன்ல பதினோராவது இடங்க. தரமான வாட்டர் ஃபால்ஸ், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. மூணாறு வந்துட்டீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு கண்டிப்பா வாங்க.
இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல கொஞ்சம் நம்மளை ஏமாத்துறாங்க. இந்த ஒரு கப் அண்ணாச்சி பழத்துக்கு ஐம்பது ரூபாய் வாங்கிட்டாங்க. இங்க ஒரு பழமே இருபது ரூபாய் தான் இருக்கும். பன்னெண்டாவது லொகேஷனா நாங்க ஏர் பலூனை தான் வச்சிருந்தோம். பட் வந்து காத்தோட்டம் அதிகமா இருக்கிறதுனால இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்க பன்னெண்டாவது லொகேஷனா ரோஸ் கார்டனை கூட போய் பார்த்துட்டு வாங்க. ஆனா மூணாறுல பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கு. பட் நான் பன்னெண்டு இடங்கள் தான் காமிச்சிருக்கேன். ரெண்டு நாளைக்கு இது போதுமானதா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் போயிட்டு வாங்க.